சொல் வேறு, பெயர் வேறு – விளக்கம். God, Lord என்ற ஆங்கில சொற்களும், Devan, தெய்வம், பரமன், Karthar, ஆண்டவர், இறைவன் என்ற தமிழ் சொற்களும், இன்னும் பிற மொழிகளில் இந்த சொற்களுக்கு இணையாக பயன்படுத்தப்படும் ஏனைய சொற்கள் எல்லாமே கடவுள் என்ற சொல்லுக்கு இணையான சொற்கள். இந்த சொற்களோடு கூட தலைவன், பரிசுத்தர், ராஜா, சிருஷ்டிகர், தகப்பன், மேலானவர் என்று பல பொது சொற்களை மக்கள் பயன்படுத்தி வருகின்றனர். இந்த சொற்களை ஒரு சொல்லுக்கு பதிலாக இன்னொரு சொல்லையோ இன்னும் பல சொற்களை நாம் கற்பனை செய்தோ எல்லா விதத்திலும் பயன்படுத்திக் கொள்கிறோம். ஆனால் இந்த சொற்கள் பெயர்கள் அல்ல, சொற்களே. இப்படி பல்வேறு சொற்கள் உலகின் எல்லா மொழிகளிலும் கடவுளுக்கு பயன்படுத்தப்படுகின்றன. மற்ற மொழிகளை பேசுகிறவர்கள் கடவுளை குறித்து பயன்படுத்தும் சொற்களை நான் அறியேன். எனக்கு தெரிந்த தமிழ், ஆங்கிலம் ஆகிய மொழிகளில் கிறிஸ்தவர்களால் பயன்படுத்தப்படும் சொற்கள் ஆங்கிலத்தில் God, Lord என்ற சொற்கள், தமிழில் Devan, Karthar என்ற சொற்கள். இந்த சொற்களை பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவராகிய திருத்துவ கடவுளுக்கு கிறிஸ்தவர்கள் பயன்படுத்துகின்றனர். திருத்துவ கடவுள் என்று சொல்லும்போது தேவனுக்கு பிதா என்ற சொல்லை பயன்படுத்துகின்றனர். மேலும் இவ்வாறு God, Lord என்ற ஆங்கில சொற்களும் Devan, Karthar என்ற தமிழ் சொற்களும் பொது சொற்களாக பயன்படுத்தப்பட்டாலும் திருத்துவத்தில் உள்ள பிதாவுக்கும் குமாரனுக்கும் தனித்தனியே பெயர்கள் உள்ளன. பிதாவுக்கு இயே என்ற பெயரும் குமாரனுக்கு இயேசு என்ற பெயரும் தேவனால் கொடுக்கப்பட்ட பெயர்கள் என்று வேதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. யாத்திராகமம் 3ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தில் பிதா இயே என்று தன் பெயரை இஸ்ரவேல் புத்திரரிடம் சொல்லச் சொல்கிறார். மேலும் 15ஆம் வசனத்தில் தேவன் என்றைக்கும் இதுவே என் நாமம், தலைமுறை தலைமுறை தோறும் இதுவே என் பேர் பிரஸ்தாபம் என்றும் சொல்கிறார். மேற்கண்ட வசனங்களில் பிதாவே மோசேயிடம் தம் நாமம் இயே என்றும், என்றைக்கும் இதுவே தம் நாமம் என்றும், தலைமுறை தலைமுறை தோறும் இதுவே தம் பேர் பிரஸ்தாபம் என்றும் சொல்லியிருக்கிறார். மத்தேயு 1:20-21 வசனங்களில் கர்த்தருடைய தூதன் சொப்பனத்தில் யோசேப்புக்கு காணப்பட்டு, உன் மனைவியாகிய மரியாள் ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக என்றான் என்று வாசிக்கிறோம். லூக்கா 1:33 கேப்ரியல் என்னும் தூதர் மரியாளை நோக்கி, நீ கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாய், அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக என்றான் என்று வாசிக்கிறோம்.
பிலிப்பியர் 1ஆம் அதிகாரம் 10-11 வசனங்களில் பிதாவாகிய தேவனுக்கு மகிமையாக இயேசு கிறிஸ்து Karthar என்று நாவுகள் யாவும் அறிக்கை பண்ணும்படிக்கும் எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தை பிதா அவருக்கு தந்தருளினதாக வாசிக்கிறோம். மேற்கண்ட வசனங்கள் மூலம் இயேசு என்ற நாமம் அவருக்கு பிதாவால் கர்த்தருடைய தூதன் மூலமாக கொடுக்கப்பட்ட நாமம் என்று சொல்லப்பட்டுள்ளது. இவ்வாறு இயே என்ற பிதாவின் நாமமும் இயேசு என்ற குமாரனின் நாமமும் இயே பிதாவாலேயே கொடுக்கப்பட்ட நாமங்கள் அல்லது பெயர்கள் என்று அறிகிறோம். இந்த ஆடியோவின் மூலம் God, Lord என்ற ஆங்கில சொற்களும் Devan, Karthar என்ற தமிழ் சொற்களும் பொதுவாக தேவனை குறிக்கும் சொற்கள் என்றும், இயே என்பது பிதாவின் தனிப்பட்ட பெயர் அல்லது நாமம் என்றும், இயேசு என்பது குமாரனின் தனிப்பட்ட பெயர் அல்லது நாமம் என்றும் அறிந்து கொண்டோம். சொல் என்ற வார்த்தையையும் பெயர் அல்லது நாமம் என்ற வார்த்தையையும் வெவ்வேறு அர்த்தம் கொண்ட வார்த்தைகள். இவ்வாறு சொல் வேறு பெயர் வேறு என்று புரிந்து கொண்டோம். அடுத்த வீடியோவில் கடவுளின் பெயர்களை நம் விருப்பப்படி மாற்றிக்கொள்வது சரியா தவறா என்று பார்க்கலாம்.